நம்ம narikkalpatti sandhaiக்கு வந்திருந்த மிகப்பெரிய கடாய்ங்க இந்த கடாய். இது என்ன ரகம்னு தெரியல, ஆனால் வந்து ஐம்பது கிலோவுக்கு மேலே எடை இருந்தது. பார்க்குறதுக்கு நல்ல கம்பீரமாக சரியான நீட்டு போக்கு, மிகப்பெரிய கடாய்ங்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி டு தாராபுரம் சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை. இந்த ஆட்டு சந்தை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை நான்கு மணிலேருந்து நடைபெறும். வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிலேருந்தே வந்து விற்பனை ஆரம்பிச்சிடும். நல்ல நல்ல ஆடுகள், பெரிய பெரிய கிடாய்கள்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்துட்டுருக்கு. நல்ல கருங்குட்டிகள் வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த சந்தைகளில் கிடைக்கும். அதே மாதிரி வந்து தாயாடு குட்டிகளோட இந்த சந்தையில் நிறைய கிடைக்கும். செம்மறி கிடாய்களும் கிடைக்கும். ஒரு சில பெட்டு பொட்டு கிடாய்களும் அந்த சந்தைக்கு வருங்க. அதே மாதிரி கொடியாடுகளும் ஒன்று ரெண்டு ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு தான் இருக்குது இந்த சந்தையில். பாருங்கள், இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கருங்கடா எந்த ஒச்சமே இல்லை. நல்ல கொம்பு, நல்ல பெரிய கொம்புங்க. பார்க்குறதுக்கு நல்ல கறி மதிப்பும் நல்லா இருந்தது. இந்த வாரம் பெருசாக விலை அதிகமாக இல்லைங்க. இந்த வாரமும் தை மாதம் ஃபுல்லாகவே கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. இந்த விலை வந்து என்னென்னா பன்னெண்டாயிரரூவா விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா சீசன்லலாம் இது கொஞ்சம் கூடுதலாகவே போகும். இப்போ பன்னெண்டாயிரரூவா தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடா குட்டின்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா கறியோடு தான் இருந்தது. இந்த கடாயோட விலை என்னென்னு பார்த்தோன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல நல்ல ஆடுகளும் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ஆடு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, விலை கேட்டுட்ருக்காங்க. இதோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா, ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்ருக்காங்க. அதாவது துருவம் தாயமுறி அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்ருக்காங்க. வலுவு முறிக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மாதிரி வியாபாரிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து குட்டி கேட்டுட்ருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் இவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த கடாயை பாருங்கள். இந்த சந்தையிலே வந்துருந்த மிகப்பெரிய கடாய்ங்க. பார்க்குறதுக்கு நல்லா கண்ணுக்குட்டி சைஸில் இருந்தது. இது என்ன ரகம், பீட்டெல்லாம் இல்லை வந்து ஜமுனா பாரியான்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடா சரியான நீட்டுப்போக்கு, நல்ல கால் தாக்கமான ஆடுங்க. ஆடுகளுக்கெல்லாம் இந்த மாதிரியான கடாய்கள் போட்டாங்கன்னா பெரிய பெரும் குட்டிகள்லாம் நிறைய கிடைக்கும். இதோட விலை என்னென்னு கேட்கல நம்ம. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு குட்டி கருங்குட்டி இன்றைக்கி வந்து விலை ரொம்ப மலிவாகவே இருந்தனால வந்து எதுவுமே வந்து அதிகமாக போகலை. மிகப்பெரிய விலைன்னு சொல்ல முடியாது. மூவாயிரரூவா நாலாயிரரூவா ரேஞ்சுக்கு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கருங்கடாய்களுக்கு எப்போவுமே மதிப்பு இருக்கும். இந்த கடாயை பார்த்திங்கன்னா கருங்கடா தான், நல்ல இட மதிப்பும் நல்லா இருந்தது. கறிப்பிடுத்தமான கிடா குட்டி தான். வியாபாரிகள் பார்த்துட்ருக்காங்க வாங்குறதுக்காக. ஒம்பதாயிரரூவா விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வலுவு முறி அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிறைய கிடா குட்டிகள் தான் வரத்து இந்த வாரம் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்தது. தாயாடிகள் குட்டிகளும் வந்து இந்த வாரம் கொண்டு வந்திருந்தாங்க தான். ஆனால் வந்து அதிகமாக விற்பனை ஆகலைங்க. ஆடுகள் வந்து விற்பனை ஆகலை. கிடா குட்டி ஓரளவுக்கு விற்பனை ஆச்சு. மிகப்பெரிய விலையெல்லாம் சொல்ல முடியாது. இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் அந்த கருங்குட்டியெல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. இந்த ரேஞ்சு தான். அதுக்கே அங்கே கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்க. நல்ல நல்ல ஆடுகள்லாம் வந்துருந்துச்சு பாருங்கள். இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கறிப்பிடுத்தமான குட்டிகள் தாங்க. விலை கட்டுப்படியாகாமல் அப்படியே வச்சுருக்காங்க. தலச்சேரி கிராஸு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தாயாடு ரெண்டு குட்டி. இதில் வந்து அந்த கரு கருங்குட்டி வந்து கெடா குட்டி, இன்னொன்று வந்து செம்மி குட்டி வந்து மூட்டு குட்டிங்க. தம்பி வந்து விலை எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா பதினாலாயிரரூவா விலை சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் இது வந்து விற்பனை ஆகலை. நம்ம பார்க்குற வரைக்கும் விற்பனை ஆகலை. பார்த்துட்டு இருக்க அந்த மூணு குட்டியும் பார்த்திங்கன்னா வியாபாரியே கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரிகள் தான் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வாங்கினதே வந்து ஆறாயிரரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு குட்டி வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறதா சொன்னாங்க. மேலே விலை கிடச்சா கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கொடியாடுங்க. அது வெள்ளைப்போர் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பிள்ளைப்போர் கொடியாடு வகை. இந்த கொடியாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய்க்கு கேட்டாலும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாருங்க. விலை பாஞ்சாயிரரூவா கிட்டத்தட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாஞ்சாயிரரூவாய்க்கு மேலே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பதினாலாயிரம் ரூபாய்க்குமே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாருங்க அந்த ஐயா. அதே மாதிரி அவங்களே வந்து இந்த குட் கடா அந்த ஆடும் ரெண்டு குட்டியும் வாங்கியிருக்காங்க.
பதினாலாயிரம் ரூபாய்க்கிட்ட வாங்கியிருக்காங்க. மூட்டுக்குட்டிங்க ரெண்டும். இந்த ஆடும் ரெண்டு குட்டியும் வந்து பதினாலு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. இந்த சந்தையில் வந்து நல்ல நல்ல ஆடுகள் வேணும் அப்படின்னாலும் வந்து நம்ம நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கிடாய்கள் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நல்ல வெரைட்டியான கிடாய்களும் வந்துருந்துச்சு. தாயாடுகள் குட்டிகளோட நிறைய வந்துருந்துச்சு. ஆனால் வந்து அதிகமாக விற்பனை ஆகலைங்க இந்த வாரத்தில். வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த மூணு வாரமாகவே தை பொங்கலுக்கு முன்னாடியிலேருந்தே வந்து அவ்வளோவான விலை இல்லைங்க, சூடு இல்லை. இது வந்து ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா பதினாலு ரூபா ரேஞ்சுக்கு தாங்க இதுவும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீ பார்த்த வரைக்கும் விற்பனை ஆகலை. பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து நல்ல நல்ல கெடா குட்டிங்க. கெடா குட்டி ஒரு ஆறு ஏழு உருப்படி கொண்டு வந்திருந்தாங்க. கெடா குட்டி கொண்டு வந்தாங்க. ஒவ்வொன்றும் விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெடா குட்டி வந்து பதினோராயிரரூவா ரேஞ்சில் சொல்லிட்டு இருந்தார். பத்து ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துட்றாங்க. பதினோராயிரம் சொல்லிட்டு இருக்காங்க அந்த பார்த்துட்டு இருக்க இந்த கெடா குட்டிகள்லாம். இதுவும் கொஞ்சம் விற்பனையாகாமல் தான் இருந்தது. விற்பனை மந்தம் தான் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. ஒரு கிடா வந்து பதினோராயிரரூவா தான் சொல்லிகிட்ருக்காங்க. பார்த்துட்ருக்கீங்களா இந்த குட்டிகளை பாருங்கள், நல்ல நல்ல குட்டிகளாக வந்துருந்துச்சுங்க. இந்த குட்டிகள்லாம் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் நாலே கால் நாலே கால்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு குட்டி ஜோடி வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தரத்தில் வந்து விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு இந்த ஒருத்தவங்க வந்து வியாபாரி கேட்டுட்டு இருந்தாங்க. வாங்குறவங்க அவங்க கொடுக்கலங்க. நல்ல கறிப்பிடித்தமான குட்டிகளுக்கு என்றைக்குமே மதிப்பு சந்தையில் இருக்குது. நம்ம கறிப்பிடித்தம் அவ்வளோவா இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான். இதெல்லாம் நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடு பார்த்திங்கன்னா இது குட்டி புருவை தான், ஆனால் செனைன்னு சொன்னாங்க. செனை இது வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு தாங்க வாங்கியிருக்கு. ஒரு விலை என்னன்னு கேட்டால் நாலாயிரம் ரூபா தான். இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த சந்தையில் கிடைக்குங்க. நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.